Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன் தான் பார்க்க போறோம். எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன் பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் நைன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிவன் வந்து என்னது, ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. F of x is equal to two x minus x square கொடுத்துருக்காங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டுபிடிக்கணுமா? ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க, சாரி மூணு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் ஒன், அப்புறம் second f of x plus one, third f of x plus f of one. பார்க்கலாமா? ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ஓகே, எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Two x minus x square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா எஃப் ஆஃப் ஒன் கண்டுபிடிக்கணும். ஓகேவா, எப்படி கண்டுபிடிக்கிறது? எஃப் ஆஃப் ஒன் எப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? எக்ஸை ஒன்னா வச்சுக்கணும், அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்றோம், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் எக்ஸை வந்து ஒன்னா வச்சுக்கலாம். F of x f of one ஆயிடும். அப்போ டூ எக்ஸ் இருக்கிற இடத்துலலாம் ஒன் சப்ஸ்டியூட் பண்றீங்க, அவ்வளோதான். ஓகேவா, one square is equal to two minus one is equal to one square பண்ணால் ஒன்று, டூ இன்டூ ஒன் டூ, அப்போ ஒன். ஓகேவா, எஃப் ஆஃப் ஒன்ன்றது என்ன கிடைச்சிருக்கு? எஃப் ஆஃப் ஒன்ன்றது ஒன். ஓகே, நம்மளுக்கு எஃப் ஆஃப் ஒன் வந்து ஒன்னு கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, செகண்ட் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு நம்ம என்னன்னு வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா x is equal to x plus one. Okay, அப்போ f of x plus one எப்படி எழுதுவீங்க? Two x plus one minus x plus one the whole square எழுதலாமா? ஓகே, டூ, இந்த டூ வந்து பிராக்கெட் குள்ள மல்டிப்ளை பண்றேங்க. டூ எக்ஸ் இருக்குமா? டூ எக்ஸ் பிளஸ் டூ, அதுக்கப்புறமா இது இது என்ன ஃபார்ம்ல இருக்கு? எக்ஸ் பிளஸ் ஒன் ஃபார்ம்ல இருக்கா? Sorry, a plus b, a plus b, இது a plus b the whole square ஃபார்ம்ல இருக்கா? A plus b whole square உங்களுக்கு ஃபார்ம்லாம் தெரியும் இல்லையா? A plus b the whole square is equal to a square plus two a b plus b square. இதானே அந்த ஐடென்டிட்டி. அப்படியே அதை அப்ளை பண்ணுங்க. ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்கு, பி இருக்கிற இடத்துல ஒன் இருக்கு. ஓகேவா, அப்ப எக்ஸ் ஸ்கொயர்னு வரும், X square plus two x plus one. Okay, one square பண்ணால் ஒன் தான் கிடைக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், டூ எக்ஸ் இருக்கா, ப்ளஸ் டூ, இந்த மைனஸ் இருக்குல்ல, அதை ப்ராக்கெட்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போனால் minus x square minus two x minus one. இப்போ ஏதாச்சும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ப்ளஸ் டூ எக்ஸும் மைனஸ் டூ எக்ஸும் கேன்சல் ஆகிடுது. அதுக்கப்புறம் இப்போ சப்ராக்ட் பண்ணணும். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன் இருக்குது. ஓகேவா? இதை நம்ம என்ன பண்ணலாம்? அடுத்த ஸ்டெப்பு ஏதாச்சும் பண்ண முடியுமா? காமனாக எடுக்க முடியும். இந்த நெகட்டிவ் சைனை காமனாக எடுத்துடலாம். எடுத்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது? Minus x square minus one கிடைச்சதா? கிடைச்சதா இல்லையா? கிடைச்சிருக்கு. ஓகே, புரிஞ்சுதா? எப்படி போடணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? ஈஸியாக இருக்கு இல்லையா? இப்போ தேர்ட் சப்டிவிஷன் போயிடலாம். பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? F of x. First f of x. F of x என்னது? நம்மளுக்கு ஏற்கனவே தெரியுமே, two x minus x square, அதான் f of x. Okay, two x minus x x square தான் f of x. F of ஒன்னா என்ன? ஒன் தானே. எஃப் ஆஃப் ஒன் நம்ம ஒன் தானே கண்டுபிடிச்சோம். ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். F of x plus f of one. Okay, எப்படி ஆட் பண்ணுவீங்க? ஃபங்க்ஷன்ஸ் எப்படி ஆட் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் அந்த ஃபங்க்ஷனை எழுதிட்டு நார்மல் அடிஷன் தான். ஓகேவா? அப்படியே எழுத போறீங்க. எழுதிட்டா கிடச்சிரும், உங்களுக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, எழுதுங்க. Two x minus x square ப்ராக்கெட்டில் போட்டு ப்ளஸ் ஒன். ஓகேவா? என்ன கிடச்சிருக்கு? இப்போ அப்படியே என்ன பண்ணுறீங்க? ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி எழுதுறீங்க. மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது ப்ளஸ் டூன்னு எழுதிக்கலாமா? டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன். இது என்னது? F of x plus f of one கிடச்சிருச்சா? F of x plus f of one கிடச்சிருக்கா? Third subdivision கண்டுபிடிச்சாச்சு. இங்கே நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? F of x plus one கண்டுபிடிச்சோமா? Okay, f of x plus one அப்புறம் f of x plus f of one. இதுல உங்களுக்கு என்ன தெரியுது? எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்னும் f of x plus f of one ரெண்டுமே ஈக்குவல் இல்லைன்னு தெரிஞ்சிச்சா? பார்த்தீங்களா? உங்களுக்கே தெரியுது இல்லை? எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்னும் not equal to f of x plus f of one, ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது. ஓகேவா? இந்த இந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது? ஒரு property f of A plus B is not equal to f of A plus f of B. இது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி ஃபங்க்ஷன்ஸில். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட example one point nine complete ஆயிடுச்சு. ஓகே, ஏதாச்சும் புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.